திருவாக்கும் சேகர்மம் கைகூட்டும் செஞ்சோர் பெருவாக்கும் பீடுபருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தனை காதலால் கூப்பு வார்த்தம் கை ஓம் மகா கணபதி நமக. திருச்சிற்றம்பலம். என்னடா இவ்வளவு நாள் கண்ணாடி போடாமல் கண்ணாடி போட்டு பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. கண்ணாடி போட வயசு வந்துருச்சு இல்லை, வயசு வந்துருச்சுல. சரி, இந்த விகாரி வருஷம் வருது இல்லையா, ஏப்ரல் 14 2019 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அது ஒரு பஞ்சாங்கம் முன்கூட்டியே கொஞ்சம் வாசிக்கிறேன். சுதஸ்ரீ மங்களகரமான விகாரி வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2019 அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் 2:09க்கு சூரிய உதயாதி 20 நாழிகை 20 வினாடி அளவில் கடக லக்கணத்தில் மீன நவாம்சத்தில் மங்களகரமான விகாரி வருஷம் பிறக்கிறது. புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அந்த காலத்திலேருந்து, சங்க காலத்துலேருந்து முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் சொல்கிறாங்கல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ வந்து சித்திரை மாதம்தான் வருஷ பிறப்பை கொண்டாடிட்டு வராங்க. உத்தராயண ஆரம்பம் தமிழ் மாதம் வருது இல்லையா, உத்தராயண ஆரம்பத்தில் முதல் நாள் தை ஜனவரி 14, 15 வரும் இல்லையா பொங்கல் உத்தராயணம். அது வந்து தமிழருடைய திருநாள், அது திருநாள். இது தமிழ் வருஷ பிறப்பு நாள். தமிழருடைய கணக்கு எண்ணிக்கை வந்து சித்திரையிலேருந்து ஒன்று சூரிய உச்சத்தில் வருவார் சித்திரை மாதம். அதை ஒரு கணக்குலேருந்து எண்ணிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? சித்திரையில் தான் சித்திரை மாதமாக சூரிய உச்சத்தில் வருவார். சித்திரை, வைகாசி, ஆனி அப்படி ஒவ்வொரு மாதமாக வச்சுருக்காங்க. மேசம், ரிஷபம், மிதுனங்கிற மாதிரி. மேட மாதம், இடவ மாதம், மிதுன மாதம், கற்கடக மாதம், சிங்க மாதம், கன்னி மாதம், துலா மாதம், விருட்ச மாதம், தனுர் மாதம். தனுர் மாதம் மார்கழி, தனுர் மாதம், மகரம், மகரத்தில் வந்து சூரிய வரும் மகரம், அது தை மாதம். அப்புறம் வந்து மாசி மாதம், மாசியில் வந்து சூரியன் வந்து கும்பத்தில் வருவார், அது கும்ப மாதம் சொல்லுவாங்க. போங்க. இது மாதிரி வரும்போது இந்த வாட்டி கடக லக்கணம் கடகராசியில் வருஷம் பிறக்கிறது. கடகராசி கடக லக்கணத்தில் லக்கணமும் ராசி கடகராசி கடக லக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, 1 லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு போட்டு ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த கடகராசி கடக லக்கணத்தில் இந்த வாட்டி வருஷம் பிறக்குது. தமிழருடைய சித்திரை பெருவிழா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கு வந்து என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. கண்ணாடி போட்டு உங்களை அடையாளம் தெரியலையா, நான் அந்த கண்ணாடி எடுத்து வச்சுட்டேன், தேவைப்படும் கண்ணாடி போட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு, அடுத்த வாட்டி திங்கக்கிழமை வரும். போன வாட்டி பாருங்கள் சனிக்கிழமையாக இருக்கும். பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு நம்ம ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சுங்க. என்ன பஞ்சாங்கம் பார்க்கணுங்கன்னா வாசன் பஞ்சாங்கம் வாங்கிங்க. இல்லாட்டி நான் பார்க்குறது சீனிவாசன் பஞ்சாங்கம், இதுவும் பார்க்குறதா இதுவும் பார்த்துங்க.
சில பேர் ஆற்காடு பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எந்த பஞ்சாங்கம் பிடிச்சிருக்கோ, இது வந்து திருக்கிட்டத பஞ்சாங்கம். இது துல்லியமான கணக்கு, கொஞ்சம் மெத்தமெட்டிக்ஸ் கணக்கெலாம் வரும், ஷார்ப்பாக இருக்கும். வானசாஸ்திரப்படி, அஸ்ட்ரானமி படி, சயின்ஸ் படி கொஞ்சம் வருது. இது கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். மெட்ராஸ் வந்து 13.4 இருந்துச்சு, 13.4 இருந்துச்சு, 13.5 காட்டுது. இது துல்லியமான கணக்கு. சூரிய உதயத்தை கண்டுபிடிக்கிறத வச்சுக்கிறோம் அந்த பஞ்சாங்கம். ஏன்னா ஒரு பக்கம் பாகை மாறி போச்சு, 4 நிமிஷம் மாறி போயிடும். 4 நிமிஷம் அப்படின்னா லக்கணம் மாறி போயிடும்ல, அதுக்கே அந்த பஞ்சாங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் வச்சுக்கிற பாம்பு பஞ்சாங்கம், மணி மேலே பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கம் நான் குறை சொல்ல வரல, அதை வச்சுங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ, சிறப்பாக இருக்குதோ. சில பேருக்கு மாம்பழம் பிடிக்கும், சில பேருக்கு பலாப்பழம் பிடிக்கும், சில பேருக்கு வாழைப்பழம் பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த பழம் பிடிச்சிருக்கு இருந்தாலும் நிறைய ஜோசியர் இருக்காங்க. எந்த ஜோசியர் சொல்கிறது உங்களோட ஃபிட் ஆகுறாங்க, உங்களோட யார் காம்பினேஷன் ஆகுறாங்க, யார் சொல்கிறது உங்களுக்கு வாக்கு பலிதமாகுது. ஜோசி நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. ஆனால் யார் சொல்கிறது உங்களுக்கு பலிதமாகுது, நடைமுறைக்கு வருது, அதை பார்த்துக்கிட்டு நீ தேர்ந்தெடுத்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். இந்த வாட்டி வருஷம் விகாரி வருஷம். இந்த வாட்டி விகாரி வருஷம், சித்திரை வருஷம் பிறப்போது விகாரி வருஷம். சொன்னேன், ஏப்ரல் 14ஆம் தேதி சூரிய உதிச்சவனா வருஷம் பிறக்கல. மதியம் 2:09க்கு சூரிய உதயாதனாலே 20 நாளிகை 20 வினாடியில் கடகராசி கடகலக்கணம். இந்த கேமராவில் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இந்த ராசி நவாம்சத்தில் கொஞ்சம் தயவு செய்து ஜூம் பண்ணுங்க, மக்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. இந்த ராசி நவாம்சம் மட்டும் ஜூம் பண்ணுங்க, கொஞ்சம் கேமராவில் காட்டுங்க, மக்களுக்கு கொஞ்சம் தெரியணும். அந்த நிறைய பேருக்கு ஜோதிடம் கற்றுக்க ஆசைப்படுறாங்க. இந்த வருஷம் எப்படி பிறக்குன்னு சில பேருக்கு தெரியாது. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி மக்களுக்கு கொஞ்சம் மெட்ரோ பீப்பில் போட்டாலும் சரி, மெட்ரோ மிக்ஸில் போட்டாலும் சரி, மக்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. எப்படி முன்னாடி கொண்டு வரலாமா? கேமராவில் பரவாயில்ல, சரியாக இருந்தா சரி, அது ஜூம் பண்ணி போட்டு காட்டுங்க. அந்த ராசி நவாம்சம் மட்டும் போட்டு காட்டுங்க. எடுத்துட்டிங்களா? சரி சரி, ஓகே. இதை பற்றி பார்க்கும்போது இந்த வாட்டி இன்னொரு பங்கு இருக்குது ஒன்று. என்ன பங்கு இருக்குன்னா, இந்த வாட்டி இது ஒரு ஸ்லோகமாக ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து சிலதை பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. விகாரி வருஷம் எப்படி இருக்கும், விகாரி வருஷம் எப்படி இருக்கும், அதுக்கு ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. விகாரி வருடத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாடலே கொடுத்துருக்காங்க. அது என்ன பாடலுங்கிறத கொஞ்சம் காட்டுறேன், படிக்கிறேன். அந்த காலத்தில் ஒரு எத்தனை ஆண்டு, 2000 ஆண்டுகளுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க. தமிழ் நம்ம பேசுறதுனா சாதாரண கொச்சத்தமிழ் இல்லையா, அவங்க பாடி வச்சிருக்காங்க பாருங்களேன். நான் படிக்கிறேன், நானும் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். படிக்கிறேன் பாருங்க. பாரா விகாரி தண்ணீர் பாரான நீரு குறையும், பாரா விகாரி தண்ணீர் பாரான நீரு குறையும், மாறியில்லை வேளாண்மை மத்தியமாம் சோரார், பயமதிகம் உண்டாகும் பழையோர்கள் சம்பாத்தியமுடமை விற்றுண்பார் தேர் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. மறுபடியும் படிக்கிறேன், நான் கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் ஸ்பீடாக வரும், அதனால கொஞ்சம் நான் மறுபடியும் நிறுத்தி படிக்கிறேன் பாருங்க. பாராய் விகாரி தண்ணீர் பாரான நீர் குறையும், மாறியில்லை வேளாண்மை மத்தியமாம் சோரார், பயமதிமுண்டா பழையோர்கள் சம்பாத்தியோமிடமை விற்றுண்பார் தேர் அப்படிங்கிறது ஒரு வெண்பா பாடல்.
இல்லை ஈரடி வெண்பா இல்லை, இது 4 அடி வெண்பா மாதிரி வருது. விகார வருஷத்தையோட வெண்பா வருது. அதோடைய பொருள் சொல்லியிருக்காங்க, விகாரி வருடம் இதில் மக்கள் குடிநீருக்கு அலைவர், குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டு தாகத்தால் தவிப்பர், பருவமழை பெய்யாமல் ஏமாற்றமே மிஞ்சும், விவசாயம் மிகவும் குறைந்து அளவில் தான் நடைபெறும், மக்களுக்கு கள்வர் பயம் அதிகமாக, முன்னோர்கள் பாடுபட்டு சேர்த்து வைத்த சொத்துக்கள் விற்று உண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாங்கத்து ஜோசியர் போட்டிருக்கிறார். இதை நம்ம பார்க்கும்போது அவரு அந்த பாடலை அவருடைய விளக்கம் கொடுத்துக்கிறார். ஆனா இந்த வாட்டி ராஜா யாருன்னா சனீஸ்வரன் தான் ராஜா. சனீஸ்வரன் தான் ராஜா. அரக்காதிபதியாக வர, சேனாதிபதியாக வர, நிராசாதிபதியாக 4 ஆதிக்கம் அவருக்கு வந்திருக்குது. சனீஸ்வரனுக்கு 4 ஆதிக்கம் வரக்கூடாது, அவெல்லாம் அசுப கிரகம். புதன் வரலாம், சந்திரன் வரலாம். சந்திரன் வந்தாச்சும் நல்ல மழை இருக்கும், வந்தாலும் பெரிய மழையாக வந்துடும். சுக்கிரன் வரலாம், பரவாயில்ல, நிதானமான மழையாக வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமெல்லாம் வரக்கூடாது, வருஷம் பறக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை வந்து ஓவர் வெயில், ஏற்கனவே வெயில் அதிகமாக போடுறது இல்லையா, இன்னும் அதிகமாக போயிடும். நாட்டுக்கு நாட்டு கலவரம் வந்துடும், சண்டையும் உண்டாகும். அதிகமான மழை இப்போல்லாம் பார்க்குறீங்களே டிவியில், அதிகமான மழை, அதிகமான வெள்ளம். இப்போ பார்த்தீங்களா, இன்னைக்கு தேதி, இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது தேதி வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி. அந்த ப்ரோக்ராம் நாங்கள் பேசும்போது ஏப்ரல் 2ஆம் தேதி. 2 நாளைக்கு முன்னாடி நேபாளத்தில் பயங்கரமான வெள்ளம், ஊரே அழிகிற அளவுக்கு. இது மாதிரி இந்த வெள்ளத்தை பார்க்கவே இல்லையா. இது என்ன மழை காலமா? இன்னும் வெயில் காலம். வெயில் காலத்தில் போய் மழை பெய்யுது. அப்ப என்னாச்சு? பருவநிலை மாறி போச்சு. பருவநிலை எதனால மாறிச்சு? கிரக நிலைமை மாறினால பருவநிலை மாறி போச்சு. இல்லை அப்படிதானே இது? அதுக்காக தான் நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், இது சயின்ஸு. இதை சொல்லியுமா அது ஸ்டேட் லைட் மேலே அனுப்புகிறாங்க இல்லை, 10 அனுப்புகிறேன், 15 அனுப்புகிறேன், இன்சாட்டில் அரிக்கோட்டில் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? எங்கே வந்து வானிலை நிலைகள் எப்படி இருக்குது, கிரக நிலைமை எப்படி இருக்குது, ஏன் இதெல்லாம் மாறி போச்சு, கிரக நிலை ஏன் மாச்சு, வானிலை பருவ கோளாறுகள் என்னாச்சு, இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு தான் ஸ்டேட் லைட்டில் அனுப்புகிறாங்க. அட்லாண்டிக் எப்படி இருக்குது, பனிக்கட்டிலாம் கரைஞ்சி ஊற்றினே இருக்குது, வெப்பம் அதிகமாகி போச்சு, காடெல்லாம் அழிஞ்சு போச்சு, உங்களுக்கே தெரியும் இல்லையா? உலகம் வந்து நீரால் தான் அழியுமா இல்லை வெப்பத்தால் அழியுமாங்கிற ஒரு இது இருந்துச்சு இல்லையா? ஏன்னா பூமியில் வந்து பார்க்கும்போது பூமியுடைய அளவு வந்து 21 இல்லையா, 21 பங்கு நிலப்பரப்பு, 79 பரப்பு வந்து நீர்ப்பரப்பாக இருக்குது. அது ஏற்கனவே நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம பிறக்கிற முன்னாடி அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ நீரால் தான் அழிகிற மாதிரி அமைப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷம் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டாவே ஞாயிற்றுக்கிழமைனா யாரு? ஞாயிற்றுக்கிழமைனா வாரத்தில் முதல் நாள் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரியன். ஞாயிறுனா சூரியன் தானே, திங்கள்னா சந்திரன், சூரியன்னா வெப்பம் தானே, குளிர்ச்சி இல்லை. ஆனால் வெயிலும் அதிகமாக இருக்கும், அதிகமான மழையும் இருக்கும். சூரியனுடைய ஒளிக்கதிரினால வெப்பம் அதிகமாக கொடுக்குறாரா, கடலில் தானே விழுகும், அப்படியே ஆவியாகி மேலே போயும், அப்படியே மழை பெய்யும். அதிகமான வெயில், அதிகமான மழை, எல்லாமே அதிக அதிகமாக இருக்கும். அதிகமான காற்று, வறட்சி, ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வந்து வெயிலுக்கு இருப்பாங்களா. இப்போ எல்லாம் அதிக அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் வெள்ளம் கிடையாது, எல்லா பக்கமும் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் சிறப்பு இல்லை. ஆனால் வருஷம் பிறக்கும் போது ஒரு கடகராசி கடக லக்கணம் விழுந்துருக்குது. கடகராசி கடக லக்கணம் போடும்போது அந்த லக்கணத்தை லக்கணம் சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறார். லக்கணம் சொந்த வீட்டில் இருந்தால் சந்திரன் தான் மலைக்கு அதிபதி, அவர் மலையை கொடுப்பார். இதை குரு பார்க்குறான் தான் கடகராசி கடக லக்கணத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல போய் குரு பகவான், சனீஸ்வரன் பகவான், கேது 3 கிரகம் போய் மறைஞ்சிருக்குது. மறைஞ்சிருக்கு இல்லை, பிரச்சனையான இடத்துல இந்த கிரகங்கள்லாம் 6ஆம் இடத்துல போய் குருலாம் உட்காரக்கூடாது. குரு இந்த கடகராசி கடக லக்கணத்துக்கு 6 கூடியவர் 9 கூடிய பாக்கியாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். ராசிப்படி தமிழ்நாட்டுக்கும் லக்கணப்படி உலகத்துக்கும் எடுத்துக்கணும் ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. பார்க்கும்போது கடகராசி கடக லக்கணமாக வரும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கல் வர மாதிரி தெரிகிறது. லக்கணத்தை குரு பார்க்கவில்லை, பாக்கியாதிபதி மறைஞ்சு விட்டார். அப்புறம் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் வந்து பொருளாதார நிலைமை சீரழிகிற மாதிரி கொஞ்சம் சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருந்து பின்னாடி சரியாகும். பின்ன ஆரம்பத்தில் பிரச்சனை ஆகி பின்னாடி நிலைமை சரியாக இருக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா யோகத்தையும் அனுபவிக்கிறது லக்கணத்தை நல்லா இருக்கணும் இல்லையா? லக்கணத்தை நல்லா இருக்கிறார். சந்திரன் சொந்த இல்லை, கடகராசி கடகல அது ஒரு யோகம்தான். அப்புறம் சூரியன் உச்சமாகிறார், தனாதிபதி குடும்பாதிபதி, தமிழ்நாட்டு தனாதிபதி குடும்பாதிபதி சூரிய பகவான் கடகராசி கடகலக்கணத்துக்கு உச்சத்தில் இருக்கிறார். அந்த உச்சம் பெற்ற சூரியனை குரு பகவான் 5வது பார்வையாக பார்க்கிறார். தன்னுடைய 9வது பார்வையை தனசானத்தையும் பார்க்கிறார். அதால வந்து தமிழ்நாடும் சீர்படும், இந்தியாவும் சீர்படும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இந்த ஜாகத்தில் புதன் என்று அழைக்கக்கூடிய 3 குடையவர் 12 குடை என்று அழைக்கக்கூடிய 3ஆம் இடம் தைரியஸ்தானம், 12ஆம் இடம்னா விரயம். அவர் வந்து என்ன செய்கிறாரு? மீனத்தில் போய் நீச்சம் பெற்றுக்கிறார். நீச்சம் பெற்று வக்கரமாயிட்டார். நீச்சமான கிரகம் வக்கரமான உச்சத்து சமம். Minus into minus equal to plus மாதிரி லண்டன் கணக்கு மாதிரி இது ஒன்று. எந்த இடத்துல புதன் நீச்சம் பெற்றாரோ அந்த வீட்டுக்குள் மீனத்துல புதன் நீச்சம் பெற்றிருக்கார் வருஷம் பிறப்பு அன்னைக்கு. சித்திரை மாசத்தை பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன்.
புதன் நீச்சம் பெற்றுட்டாரா, அதில் வக்கரம் ஆயிட்டார், அதே நீச்சபங்க ராஜ்யம் கட்சி போச்சு. இருந்தாலும் நீச்ச நின்ற நாதன் ஆட்சி உச்சம் பெற்ற நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு கான்செப்டுனால குரு வந்து புதன் இருந்த இடத்துக்கு 10ஆம் இடத்துல கேந்திர தசம கேந்திரத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறனால புதன் நீச்சபங்க ராஜயோகம் ஆகி போயிட்டாரு. அதுவும் கடகராசி கடகலக்கிறது 9ஆம் இடத்துல வந்து நீச்சபங்க ராஜயோகம் கேட்டிருக்காரு. புதன்னால நம்ம நல்லது நடக்க போகுது. புதனாவே நாராயணன் தானே. புதனை பற்றி என்ன தெரிஞ்சுக்கலாம், டெலிகம்யூனிகேஷன், ஏவுகணைலாம் செய்கிறாங்களா அது, அப்புறம் பத்திரிகை சம்பந்தமானது, விண்வெளி ஆராய்ச்சி, இதில் நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கும். விண்வெளி ஆராய்ச்சி, வானிலை ஆராய்ச்சி, ஜோதிட சம்பந்தமானது, டெலிகம்யூனிகேஷன், செய்தித்தாள்கள், செய்தி நிருபர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கிற ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. பிரச்சனை வந்தாலும் சரியாயிடும். புதன் நீச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகம் கிடைச்சிக்கிறாரு. மாணவர்கள்லாம் இருக்காங்களே, படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள், அவங்களாம் நல்ல செய்தி கிடைக்கும். ஈஸியாக படிக்கிற மாதிரி. அந்த நீட்டு எலெக்ஷன், நீட்லாம் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? நீட்டு படிக்கிறதுக்கு இந்த நாலேஜபிள் வேணும், நீட்டு எக்ஸாம் பண்ணால் உங்களுக்கு MBBS seat கிடைக்கும் சொல்லலாம். அந்த நீட்டெல்லாம் இல்லாமல் போய்டும், சரி பண்ணி கொடுத்துருவார் இந்த புதன் பகவான். புதன் தானே சரஸ்வதி, அவர் சரி பண்ணி கொடுத்துருப்பார். அடுத்தது சூரியன் உச்சம், புதன் நீச்சபங்க ராஜயோகம். அடுத்தது செவ்வாய் இருக்கார் இல்லையா, செவ்வாய் ரிஷபத்தில் போய் இருக்கிறார், லாபசாதத்தில் இருக்கிறார். கடகராசி கடக லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து பெரிய யோகாதிபதி, பூர்வ புண்ணியத்தை அதிபதி. 5ஆம் இடத்தை வச்சு என்ன தெரிஞ்சுக்கலாம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். அப்பனா தமிழ்நாட்டுக்கும் எடுத்துக்கலாம், இந்தியாவுக்கும் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டோட நம்முடைய மக்கள் குழந்தைங்களாம் இருக்குல்ல, படிக்கிறாங்க, மாணவ செல்வங்களாம் இருக்கு, நல்லா படிப்பாங்க, நல்லா பில்லியன் வரும். இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவை ஓவர்டேக் பண்ணிட்டு தமிழ்நாட்டு மாநிலம் முதல் இடமா வரப்போகுது. அந்த ஒரு வாய்ப்புக்கு இது இந்த ஜாதக ரீதியாக நான் பலன் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் பலன் சொல்லவே இல்லை. இதான் ஃபஸ்ட்டு வாய்ப்பு எனக்கு. metro peep metro mix எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஒரு வாய்ப்பு. சித்திர மாதம் விகாரி வசதி எல்லாரும் போட்டிருக்கேன். நீங்கள் எங்கே சார் போடாமல் இருக்கிறீங்க, நம்ம வந்து போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. அதனால் இப்போ போடுற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அது எனக்கு கொஞ்சம் எனக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிப்புலாம் இருந்தது. அதனால் கொஞ்சம் சரியாக இந்த கோயில் குளத்துக்கெல்லாம் சாமி கும்பிட்டு இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த ஞாயிற்றுக்கிழமையோட ஓனர் சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்ற சூரியனை குரு பார்த்துட்டார். குருக்கு பகல் வெள்ள ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன்ல, ஞாபகம் இருக்கா? காலைல 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை குரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் மணி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குருவுடைய பார்வை இந்த சூரியன் மேலே விழுது, ராஜா மேலே விழுது. ராஜா தானே சூரியனு, அப்போ நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் குரு எங்கே பார்க்குறாரு? ராகன்னு பார்த்தெல்லாம் ஒரு டவுட் இருந்துச்சு. ராகு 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 ராகு, சாரி கொஞ்சம் ராகு, கேது சொல்லிட்டேன் ராகு.
அந்த ராகையும் குரு பார்க்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய விரயம், செலவு, நஷ்டம், ஏமாற்றம் அடைகிறது, அதிகமான வட்டி கட்டுறது, ஜிஎஸ்டி வரி அதெல்லாம் வர இந்த வரியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். அடுத்த கவர்மெண்ட் வர கவர்மெண்ட் வந்து இந்த கவர்மெண்ட் போட்டதெல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த குரு பார்வை இருக்கிறதுனால நாட்டுக்கு கஜானாத்தில் வருமானம் நிறையா வரும், மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய இது இருக்குது. மக்கள் இந்த வேலை தொழிலெலாம் நஷ்டமாகி, சொந்த தொழில் நஷ்டமாகி, இந்த கம்பெனி பண மதிப்பு இலக்கிடதான் வந்து பிரச்சனை ஆகி பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாக இருக்குன்னா வாய்ப்புகள் கிரக ரீதியாக இருக்கிறது. செவ்வாய் அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய அங்காரகன் 5 பைத்துக்குடையவர், பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, தொழில் சார்ந்தாதிபதி, யோகாதிபதி, கடகராசி கடகலக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானம் வந்து பார்க்கிறார். அது ஒரு சிறப்பு. லக்கணத்துக்கு 10ஆம் இடம் என்ன கொடுத்தா தொழில் ஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று அதையும் குரு பாக்கியாதிபதி பார்க்கிறார். அது ஒரு சிறப்பு. இந்த ஜாதத்துக்கு தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், தனாதிபதியையும் பார்க்கிறார், சூரியனையும் பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அடுத்தது சுக்கிரன், அவர் ஒன்று தான் ஒரு குறைவாக எனக்கு தன்படுகிறது. லக்கணத்துக்கு 8ல் போக கும்பத்தில் இருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் யாரு? இந்த 4 கூடையவர், 11 கூடையவர். 4ஆம் இடத்தை வச்சு என்ன செஞ்சாலும் வீடு, வண்டி, வாகனம், தமிழ்நாட்டோட சுகம், சந்தோஷம், நிம்மதி, லாபத்துக்கு அவர் தான் அதிபதியாக வரணும். அவர் வந்து என்ன செய்றாரு, 8ஆம் இடத்துல போய் மறைந்து கெட்டு போய் விட்டார். சுக்கிரன் தான் பெண்கள், பெண்களுக்கு பிரச்சனை வரும், கஷ்டங்கள் வரும், துயரங்கள் வரும். என்னன்னு 8ஆம் இடத்துல போய் சுக்கிரனாவே பெண்கள், சிறுமியெல்லாம் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு வந்து அவச்சொல், கெட்ட பேர் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு வந்து துன்பங்கள், துயரங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. திருமணம் பண்ணும்போது பொருத்தங்கள்லாம் பார்த்து திருமணம் பண்ணுங்க. சுக்கிரன் வந்து 8ல் இருக்கிறதுனால அதனால சொன்னேன். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டியது பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள். அந்த பெண்கள்லாம் கோயில் ஸ்தலத்தில் போய் இந்த விளக்கு வச்சு அரிசி வச்சு கோலம் போட்டு சாமிகிட்ட ப்ரேயர் பண்ணி வேண்டுவீங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. பண்ணிங்கன்னா நாட்டுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இடைஞ்சலும் பிரச்சனை சிக்கன் வர. என்னென்ன கிரகத்துக்கு நீ பரிகாரம் பண்ண, சுக்கிரனுக்கு பண்ணுங்க, குருவுக்கு பண்ணுங்க, கேதுக்கு பண்ணுங்க, சனீஸ்வரனுக்கு பண்ணுங்க. ஏன்னா கடகராசி கடகலக்கத்தில் 6ஆம் இடத்துல இத்தனை 3 கிரகம் சேர்ந்துக்கிறதுனால இந்த வரி நம் மக்களுக்கு ஏற்படைய நோய்கள்லாம் சொல்லக்கூடிய இடம் 6ஆம் இடங்க. இந்த கோர்ட்டு கேஸ், வழக்கு, வம்பு தும்பு, பிரச்சனை சிக்கலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல போய் குரு உட்காந்துக்கிறாரு, சனீஸ்வரன் உட்காந்துக்கிறாரு, கேது உட்காந்துக்கிறதுனால அப்படி சொன்னேன். சுக்கிரன் 8ல் கொட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகி போட்டார், அவரும் நல்லா இல்லை. 8ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் குரு இருந்த இடம் தான் சிக்கலாக போயிட்டார். வந்து குரு பார்வையிலே நமக்கு நல்லது நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. சூரியனை பார்த்துட்டார், சூரியனை பார்த்து தோசை நிவர்த்தி ஆகிடும். சந்திரன் வேற சொந்த வீட்டில் இருக்கிறார், பிரச்சனை கிடையாது. இந்த ஜாதி ரொம்ப யோகாதிபதி அள்ளக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சரளக்கந்து பயனோட பாதகஸ்தானம் சொல்லுவாங்க, இருந்தாலும் லாபத்தில் இருக்கிறார்.
அங்கேருந்து நம்ம சொந்த வீட்டை வர பார்க்குறார். யார்? விருட்சத்தை பார்க்குறார். அதனால இந்த ஆண்டு ஆரம்பத்தில் பிரச்சனையை சிக்கலை சந்திச்சுட்டு பின்னாடி இந்த வருஷ பிறப்புங்கிறது ஒரு வருஷம் இல்லையா, அல்லது 4 மாதம் 5 மாதம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். மறுபடியும் என்ன காரணம் சொல்லும் போது குரு அதிசாரம் ஏற்பட்டு விருட்சத்துல இருந்து தனுசு போடனால அந்த நிலைமை. இதே இது விருட்சத்துல இருந்தாருன்னா குரு துருவா ஒரு 9வது பார்வையாக பார்த்துருப்பார். போன மச்சான் திரும்பி வந்தான் சொல்லிட்டு இருந்தா போகிற அதிசாரத்தில் போட்டுருந்தேன் இல்லையா, அவர் இங்கே வந்துடுவார், 2 மாசத்துல வந்துடுவார். வரும்போது நிலைமை சீர்படும், பயப்பட வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல எபிசோடில் உங்களை சந்திக்கலாம்.